ரெண்டாயிரத்தி பதினாலு நாடாளுமன்ற தேர்தல் நடப்பதற்கு முன்னாலே ஏப்ரல் பதினெட்டாம் தேதி என்று பாரத பிரதமராக இன்றைக்கு இருக்கக்கூடிய திரு மோடி அவர்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மாற்றுக் கட்சிகள் ஆட்சி நடத்தும் மாநிலங்களில் அவர்களை நாங்கள் பழிவாங்க மாட்டோம் என்று அன்றைக்கு சொன்னார் ஆனால் அவர் சொன்னபடி நடந்துட்டு ரெண்டு லட்சம் ரூபாய் ஒவ்வொருத்தர் அக்கௌண்டில் போடுவோம்னால் அதெல்லாம் சொல்லி நடந்தாரா நடக்கலையாங்கிறது அடுத்தது ஆனால் மாற்றுக் கட்சிகள் நடத்தும் ஆட்சிகள் நடத்தும் மாநிலங்களில் அவர்களை பழிவாங்க மாட்டோம் என்று சொன்னார் ஆனால் இந்த கடந்த பத்தாண்டுகளிலே நாம் பார்த்து வருவது மாற்றுக் கட்சிகள் எங்கெங்கெல்லாம் ஆட்சி நடத்துகின்றனோ அங்கே அந்த ஆட்சியை மாற்றுவது அந்த கட்சிகளை உடைப்பது போன்ற செயல்களைத்தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு செய்து வருகிறது செய்து வருகிறது என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகின்றேன் எனவே மாற்றுக் கட்சிகளை பழிவாங்குகின்ற மாட்டேன் என்று சொல்லிவிட்டு ஆட்சிக்கு வந்தவர் இன்றைக்கு மாற்றுக் கட்சிகள் நட ஆட்சி நடத்தும் மாநிலங்கள் மீதுதான் குறிவைத்து பழிவாங்கும் நடவடிக்கை மேற்கொண்டு வருகிறார் அடுத்ததாக அதற்காக பழிவாங்குவதற்கு அவர் பயன்படுத்துகிற இது அடியாட்களாக தன்னுடைய ஈடியையும் அமலாக்கத்துறையையும் இன்றைக்கு பயன்படுத்தி கொண்டு அதன் மூலமாக ப ஒரு பலரையும் அச்சுறுத்தி அங்கே வந்து யார் யாரெல்லாம் பாரதிய ஜனதாவில் அபலாக்கத்துறையினுடைய வழக்குகளில் இருக்கிறார்களோ அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் சேர்ந்து விட்டால் அவர்கள் புனிதர்கள் என்று ஆக்கிவிடுகிறார்கள் சேராதவர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கை தொடர்ந்து கொண்டிருக்கின்றனர் இன்றைக்கு அப்படி பார்க்கின்ற பொழுது மேற்கு வங்க அளத்தினுடைய திரிணாமுல் காங்கிரஸை சேர்ந்த சுவேந்திர அதிகாரி அஸ்ஸாம் காங்கிரஸை சேர்ந்த ஹிமந்த் பிஸ்வா சர்மா மகாராஷ்டிரா முன்னாள் முதல்வர் நாராயண் ராணே சிவசேனாவின் பாவனார் கவாலி பிரதாப் சர்நாயக் ஆகியோர் மீதான சிபிஐ அமலாக்கத்துறைகள் வழக்குகள் போடப்பட்டு அவர்களெல்லாம் பாரதிய ஜனதாவில் ஐக்கியமானவுடன் அந்த வழக்குகள் காணாமல் போய்விட்டன எங்கேயாவது அந்த வழக்குகள் நிலுவையில் உள்ளனவா என்று சொல்ல முடியுமா எனவே அமலாக்கத்துறையை இன்றைக்கு ஒரு கேடயமாகத்தான் அவர்கள் பயன்படுத்துகிறார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு இன்றைக்கு காலையிலே பாரதிய ஜனதா கட்சி சென்னையிலே ஊரில் நடத்த அனுமதி கேட்டு கிடைக்காத சூழ்நிலையிலே அதன் தலைவராக இருக்கக்கூடிய திரு அண்ணாமலை அவர்கள் ஆன்மிகு தமிழ்நாடு முதலமைச்சரை பற்றி தவறான ஒரு செய்தியை அவர் ஏவன் குற்றவாளி என்று சொல்லியிருக்கின்றார் முழுக்க முழுக்க இது ஒரு சட்டவிரோதமான செயல் ஏன் இதை சொல்கிறோம் என்று சொன்னால் பல்வேறு வழக்குகளுக்கு காரணமாக இருந்தார் அதாவது பாஜகவில் இணைந்தால் சிபிஐ அமலாக்கத்துறை வழக்குகளை முடித்து வைக்கிறோம் என்று பாஜக பெயரம் பேரம் பேசியது ஆம் ஆத்மி கட்சியினுடைய டெல்லி முதல்வராக இருந்த மணி சிசோடியாவிடம் அவர் சேர மறுத்துவிட்டார் நீங்கள் ஏன் பாஜகவில் இணையக்கூடாது என்று செந்தில் பாலாஜியிடம் அமலாக்கத்துறை கேட்டது என்று நீதிமன்றத்திலேயே அவரது வழக்கறிஞர் சிவில் அதிர்ச்சி தகவலை சொன்னார் அதே போல இன்றைக்கு அமலாக்கத்துறையினுடைய பிடியிலேருந்து அவர்களெல்லாம் இன்றைக்கு இருக்க நான் முன்னே சொன்ன மேற்கு வங்காளத்திலிருந்து ஒரு ஏழு எட்டு நபர்களை சொன்னேன் அல்லவா அவர்களெல்லாம் பாரதிய ஜனதாவை சேர்ந்தவுடன் புனிதர்கள் ஆகிவிட்டார்களா அல்லது அவர்களை காப்பாற்றியவர் முதல் குற்றவாளியாக கருதப்படுவாரா என்பதை நீங்கள் எண்ணி பார்த்தாக வேண்டும் அதே போல் அதானியினுடைய செல் நிறுவனத்திலே முதலீடு செய்யப்பட்டதில் இருபதாயிரம் கோடி யாருக்கு சொந்தமானது அந்த பணம் எங்கிருந்து வந்தது என அமலாக்கத்துறை ஏன் நடவடிக்கை எடுக்கவில்லை பாரத பிரதமராக இருக்கக்கூடிய மோடி அமலாக்கத்துறையிடம் சொல்லி அதானியினுடைய செல் விவகாரத்தில் நடவடிக்கை எடுப்பாரா அல்லது ஒன்றிய அரசின் ஆஸ்தான அடியால் அமலாக்கத்துறை மூலமாக டாஸ்மாக் நடத்திய இன்னும் சொல்ல போனவையானால் இன்றைக்கு நம்முடைய கர்நாடகாவிலே எடியூரப்பா பசவராஜ் பொம்மை அவர்களுடைய ஆட்சியிலே நாற்பது சதவீத கமிஷன் அரசு என்ற குற்றச்சாட்டு எழுந்தபோது சட்டவிரோத பணப்பரிமாற்றம் என்று சொல்லி மோடியினுடைய அமலாக்கத்துறை ஏன் நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை இப்படி இதற்கெல்லாம் காரணமாக இருந்தவர் இருந்தவர் என்கிற அடிப்படையிலே மோடியை நாங்கள் ஏவோன் என்று சொன்னால் அண்ணாமலை ஏற்றுக்கொள்வாரா எனவேதான் இன்றைக்கு அமலாக்கத்துறையை ஒரு கருவியாக அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள் ஆயிரம் கோடி ஊழல் என்று சொல்லுகிறார்கள் ரயில் நடந்து எத்தனை நாள் ஆகிவிட்டது ஏதாவது ஆதாரம் காண்பித்திருக்கிறார்களா ஆதாரம் இருக்கிறதா எங்களுடைய அமைச்சர் செந்தில் பாலாஜி அதை தெளிவாக மறுத்திருக்கின்றார் எதையும் என்றாலும் அங்கே சந்திக்க தயார் என்று சொல்லியிருக்கின்றார்கள் டெல்லி பாணியிலே தமிழ்நாட்டிலே அரசியல் செய்து விடலாம் என்று பாரதிய ஜனதா கனவு கண்டு கொண்டிருக்கிறது தமிழக மக்கள் விழிப்புணர்வு மிக்கவர்கள் எனவே இங்கே எந்த விதமான பாரதிய ஜனதாவுடைய பாய்ச்சலும் இங்கே பாய செல்லுபடியாகாது என்று நான் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் நம்முடைய பிள்ளைகளுடைய கல்விக்காக ஒதுக்கப்பட்ட ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாயை பாரதிய ஜனதா கட்சி அரசு மும்மொழிக் கொள்கையை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதற்காக இந்தி திரிப்பை வலியுறுத்தி நமக்கு தர மறுக்கின்றது அதே போல் நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டத்தில் ஏறக்குறைய மூவாயிரம் கோடி ரூபாயை தமிழ்நாட்டுக்கு தர மறுக்கின்றது ஆனால் இதையெல்லாம் கண்டித்து இன்றைக்கு மாநிலத்தில் இருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக போராட தயாரா போராடுனாங்கள ஒற்றை இலக்கத்திலிருந்து நெட்டை இலக்கத்துக்கு வருவாங்க ஆனால் போராடுவதற்கு அவர்கள் தயாராக இல்லை ஏனென்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்களுடைய நலனிலே அவர்களுக்கு அக்கறை இல்லை என்பதை நான் இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன் எனவே இந்த காரணங்களால் இன்றைக்கு வந்து அமலாக்கத்துறை நடத்திய ரைடு என்பது தொடர்ந்து இதுபோல தமிழ்நாட்டிலே பழிவாங்கும் செயல்களுக்காக அவர்களை பயன்படுத்துகிறார்களே தவிர அவர்களால் எந்த விதமான குற்றச்சாட்டுகளும் கூற முடியாது கூறினால் அதை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கக்கூடியவர்கள் தான் எனவே எங்களுடைய மடியிலே கனமில்லை வழியிலே பயம் இல்லை எனவே நாங்கள் துணிச்சலோடு எதையும் சந்திக்கக்கூடியவர் தான் எங்களுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு அவர் எல்லாவற்றையுமே தெளிவாக சொல்லி இருக்கிறார் எனவே எதையும் சந்திக்கக்கூடிய உடையவர் எந்த தவறுக்கும் அவர் இடம் கொடுக்க மாட்டார் உடந்தையாக இருக்க மாட்டார் துணை போக மாட்டார் இல்லைங்க போராட போறபோது முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாகவும் கைது செய்யலாம் அதுல ஒன்றும் தவறு கிடையாது நான் போராடத்தான் போறேன் அந்த இடத்துக்கு போறேன் அனுமதி கிடையாது கடந்த காலங்களில் நாங்கள் பல முறை வீட்டை விட்டு வெளியே வரும் பொழுதே கைது செய்யப்பட்டிருக்கின்றோம் எனவே முன்னுதாரணங்கள் நிறைய இருக்கின்றன எனவே போராடப் போகிறோம் என்று அறிவித்துவிட்டு செல்கிற பொழுது வழியிலேயே முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக கைது செய்யலாம் நம்மளுடைய அமலாக்கத்து மதுரையில் அமலாக்கத்துறை அதிகாரி இருந்தார் அங்கித் திவாரி என்னாச்சு இருபது லட்சம் ரூபாய் பணம் கேட்டு மாட்டிக்கிட்டார் அதுதான் அமலாக்கத்துறையுடைய லட்சம் அதனால் எல்லாரையும் நான் அதுக்காட்டி குற்றம் சொல்லலை நாங்களும் இன்றைக்கு சொல்லுகிறோம் அமலாக்கத்துறை என்று நீங்கள் சொல்லுகிறவர்கள் இருபது லட்ச ரூபா பணம் கேட்டு தமிழக போ போலீஸார் நம்முடைய லஞ்ச ஒழிப்புத் துறையினர் அவரை கைது செய்திருக்கிறார்கள் எனவே அவங்களும் ஒன்றும் உத்தமர்கள் கிடையாது எனவே நீங்கள் அதனால் அவங்களை உத்தமர்னு எல்லாரையும் சர்டிஃபிகேட் கொடுத்துடாதீங்க இருபது லட்ச ரூபா கொடுத்து சிறைக்கு சென்றவர் தான் அங்கே திவாரி நாராயண் அவருக்கு வந்து சீதாசன் டேப் சொல்லியிருக்கார் டாக்டர் அம்பேத்கார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்திலேயே வந்து அரசாங்கம் வந்து மது மதுவை வந்து விற்பனை செய்யணும் அப்படின்ட்டு அம்பேத்கரே வந்து சொல்லிட்டுதான் பாஜக ராஜே நாராயண அவர் சொல்லியிருக்கார் நாராயணபீக்கம் நாங்கள் என்ன நாங்கள் வந்து என்ன சொல்கிறோம் நீங்கள் சொல்லுங்க இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அம்பேத்கார் மணி டாக்டர் அம்பேத்கர் மனையும் தவறான ஒரு விஷயங்கள் வந்து படித்து வராது இதை பற்றி கருத்து அதை பற்றி எனக்கு வந்து ஒரு கருத்துக்கள் இப்பொழுது நான் சொல்ல முடியாது இன்றைக்கு இருக்க சூழ்நிலையில் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் சுற்றிலும் எல்லா மாநிலங்களிலும் மது விலக்கு கிடையாது எல்லா மாநிலங்களிலும் மது விற்கப்படுகின்ற காரணத்தால் இங்கே மட்டும் நாம் மது விளக்கை கொண்டு வந்தால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் பக்கத்து மாநிலங்களுக்கு பாண்டிச்சே புதுச்சேரிக்கு சென்று குடிக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் என்பதா என்ற காரணத்தாலே தான் இங்கே மதுவிலக்கு ரத்து செய்யப்பட்டது

அவர் ஐநூறு கடவுள் மூடிட்டோம் இன்னும் பாக்கி இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழலை பார்த்து அது மாண்பு முதலமைச்சரவர்களும் முடிவு செய்வாங்க அவங்களுடைய நோக்கம் நான் தான் டெல்லி பாணியில் இங்கே எதுவும் செய்யலாம்னு அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க அது கனவு அவர்களுடைய கனவு இங்கே நிறைவேறாது என்று இங்கே நான் சொல்லிக்கொள்ள கணக்கி அதாவது இன்றைக்கு தொகுதி மறுவரை அதே போல மும்மொழி திட்டம் இவற்றையெல்லாம் முன்னெடுத்து நம்முடைய தமிழக பாரதிய நம்முடைய தமிழக எம்பிக்கள் பாராளுமன்றத்திலே இன்றைக்கு போராடுகிறார்கள் குரல் கொடுக்கிறார்கள் எனவே தமிழக எம்பிக்களுடைய எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பதற்காக தொகுதி மறுவரை என்கின்ற பெயரிலே தொகுதிகளுடைய எண்ணிக்கையை குறைத்துவிட்டால் இவர்களுடைய குரல் அங்கே அமுங்கும் என்று அவர்கள் தப்பு கணக்கு போட்டுக்கொண்டிருக்கிறார்கள் எனவே யாரெல்லாம் பாதிக்கப்படுவார்களோ இந்த தொகுதி வருவரை மூலம் அவர்களையெல்லாம் ஒன்றிணைக்கின்ற சக்தியாக இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு அவர்கள் இருக்கிறார்கள் எனவே அதனால் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் மீது தனி கோபம் ஏன்னா இவர் ஒருத்தர் தான் முன்னின்று தைரியமாக எல்லோரையும் ஒருங்கிணைந்து ஒன்றிய அரசுக்கு எதிராக குரல் கொடுக்கின்றார் தன்னுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக

அதற்கான விளம்பர பிரச்சாரங்கள் நடக்கின்றன அதற்காக ஒரு தொகை ஒதுக்கீடு செய்யப்பட்டு மது தீமை அதை யாரும் அருந்தாதீர்கள் குடிக்காதீர்கள் என்று மதுவிலக்கு பிரச்சாரம் அங்கே செய்யப்படுகிறது நீங்கள் சொல்ற பெரிய மாநாடு போடவில்லையே தவிர தெருதோறும் அங்கே பிரச்சாரங்கள் செய்யப்படுகிறது அதாவது நாங்கள் அதை தான் சொல்கிறோம் இன்றைக்கி ஈடி வந்து ரைடு பண்ணி இப்போ எத்தனை நாள் ஆச்சு இது வரைக்கும் ஏதாச்சும் ஒன்று கூட எந்த ஆதாரத்தையும் அவங்க வெளியிடலை ஒரு அமௌண்ட்டை போட்டு அவர் அண்ணாமலை சொன்ன ஆயிரம் கோடியே ஈடியும் ஆயிரம் கோடின்னு சொல்லுது திரும்ப திரும்ப இப்போ அதாவது ஒரு கிளிப்பிள்ளை மாதிரி அண்ணாமலை சொன்னதை சொல்லுகிற கிளிப்பிள்ளையாக அங்கே ஈடி வந்து அங்கே செயல்பட்டு இருக்கிறது நிச்சயமாக இதில் வந்து நீங்கள் யாரும் நினைக்கிறபடி எங்களுடைய முதலமைச்சர் சிக்க வைக்க முடியாது அவர் மக்களுக்காக சேவை செய்யக்கூடியவர் இதில் அவருக்கு எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது ஊழலே நடக்கல நடந்தா தானே அப்புறம் கொண்டு வந்திருக்காங்க போய் நீங்க யாராச்சும் பத்து ரூபாய் கூட கேட்டாங்கன்னா வந்து சொல்றேன் அப்படி குறிப்பிட்ட எழுவுகள் இருந்தால் நாங்கள் அதை பற்றி விசாரித்து அவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுத்து கொண்டிருக்கிறோம் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அப்படி கூடுதலாக யாராவது விலக்கிவிட்டால் அது செய்திகள் வெளியே வருமேயானால் அவர்கள் மீது உரிய நடவடிக்கை நிச்சயமாக எடுப்பாங்க பாட்டில